Hello guys, welcome to our channel. நேற்று வீடியோ பார்த்துருப்பேங்க, அதில் சரியாக பேசியிருக்க மாட்டேன், ஒழுங்காக வீடியோவும் எடுத்திருக்க மாட்டேன். என்ன தான் சீக்கிரமாக சேனல் ஆரம்பித்தாலும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயம் இருக்கும் இல்லையா? ஏன்னா ஃபஸ்ட் டைம் இதுமாரிலாம் பண்ணுறோம், புதுசாக ஒரு இடத்துல போய் வீடியோ எடுக்கலாமான்னு கேட்குறோம். அதுமாரி இருக்கும்போது கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும். அது போக போக சரியாயிடும்னு நம்புகிறேன். பார்ப்போம், எல்லாம் அவன் செயல். நேற்று அடித்த புயல் காற்றுல காரு ஃபுல்லும் ஒரே டஸ்ட்டு. காலையில் எழுந்துச்சி கார்லாம் கழுவிட்டு முன்னாடி ரூம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு டியூட்டிக்கு ரெடி ஆகிடுச்சு. ஆனால் வேலை தான் வருமா இல்லையான்னு தெரில. சரி, அதுக்குள்ளே காருக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம், அந்த வைப்பர் க்ளீன் பண்ணுது இல்லையா, அதுக்கும் ஏசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்துட்டேன். பார்க்கலாம் அந்த தண்ணி எங்கே ஊற்றணும்னு காட்டுறேன் வாங்க. நம்ம ஊரில் டிராக்டருங்க இல்லை டாடா ஏசிலாம் இருக்கும்போது ரேடியேட்டர் இந்த இடத்துல இருக்கும், இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி ஊற்றுவோம். ஆனால் இங்கே ஓப்பன் பண்ணக்கூடாது, இங்கே போட்டு இருக்குங்க பாருங்கள். எங்கே தெரியுதா இல்லையான்னு தெரில. இந்த போட்டுன்னு பாருங்கள், நெவர் ஓப்பன் it அப்படின்னு. இது வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது இந்த இடத்துல. அதுக்கு பதிலாக இங்கே வந்து இந்த அம்புக்குறி மாரி போட்டுருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் தண்ணி ஊற்றணும். நம்ம அந்த வைப்பரை க்ளீன் பண்ணுறதுக்கும் ஏசி கூலிங் ஆகிறதுக்கும் அந்த இடத்துல தான் தண்ணி ஊற்றணும். சில பேர் அந்த இடத்துல தண்ணியே கவனிக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த ஏசி ப்ராப்ளம் வர்றது, இந்த வைப்பர் சரியாக க்ளீன் பண்ணாமல் கொஞ்சம் டேமேஜாக இருக்கிறது. இருங்க தண்ணி ஊற்றுவோம். 1.25 லிட்டர் தண்ணி அசால்ட்டாக பிடிச்சி வச்சு பார்த்துங்களா. நீங்கள் இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி தண்ணி ஊற்றினேன், பட் அது இருந்தாலும் அவ்வளோ தண்ணி காலியாகிட்டு இருக்குது. வந்து இருக்கிறவங்க வேலை செய்கிற டிரைவருங்க அது கொஞ்சம் செக்கப் பண்ணிக்கணும். ஏன்னா சில பேர் அதில் தண்ணியே ஊற்ற மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஆயில் சர்வீஸ் மாற்ற போகும்போதே அந்த இடத்துல தண்ணி ஏரு இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துடுவாங்க. அதனால் சில டிரைவருங்க வந்து அதை கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. புதுசாக வர டிரைவருங்க யாருன்னா நம்ம ஊரில் டிராக்டரில் டாடா ஏசியில் இதெல்லாம் இந்த ரேடியேட்டரில் தண்ணி ஊற்றுறோமே அப்படின்ட்டு இது ஓப்பன் பண்ணிடக்கூடாது. இங்கே இருக்கிற இன்ஜின் சிஸ்டம் வேறு, நம்ம ஊரில் இருக்கிற இன்ஜின் சிஸ்டம் வேறு. வெளிநாட்டு பொறுத்த வரைக்கும் ஏழையிலேருந்து பணக்காரன் வரைக்கும் இதை தான் சாப்பிடுவான். இது வந்து இந்த ஊரில் குபுசுன்னுவாங்க, சவுதியில் வந்து அரபிக் ப்ரெட்டுன்னுவாங்க. இது கூட எதனா இதுமாரி முட்டை இல்லை இதுமாரி வந்து ஜூபன் சீஸ், இங்கே இந்த ஊரில் வந்து ஜூபன் சொல்லுவாங்க, நம்ம ஊரில் வந்து இது சீஸுன்னுவாங்க. இதை சாப்பிட்டு தான் பொழுது ஓட்டுவாங்க இவங்க. காலையில் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இதுதான், மதியத்தில் தான் சாப்பாடு.
ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கு வந்துடுச்சு. ஒர்க்கு இன்றைக்கும் வராதான்னு நினச்சின்னு கவலையில் உட்காந்துருந்தேன். பார்த்தா வேலை வந்துடுச்சு. எங்கன்னா இப்போ நான் இறங்குற இடத்துலேருந்து ஒரு 25-30 கிலோமீட்டர் தூரம் போகணும். அங்கே ஒரு இங்கே வந்து எல்லா பொருளெல்லாம் வாங்குறதுக்கு எக்ஸிட்டின்னு ஒரு சென்டர் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம ஊரில் எப்படி இந்த சத்யா, பூர்விகா அப்படின்னு இருக்குது, அதுமாரி இங்கே இருக்கிற எலக்ட்ரிக் பொருட்கள், மொபைல் எல்லாம் வாங்குறதுக்கு எக்ஸிட்டின்னு ஒரு ஷாப் ஒன்று இருக்குது. அங்கேருந்து துணி அயன் பண்ணுற மிஷின் ஏதோ வாங்கிட்டு வந்தாங்க போல் தெரியுது. அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்குது. சர்வீஸ் சென்டர் அங்கே தான் இருக்குது. நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 25-30 கிலோமீட்டர் தூரம் போகணும். அதனால் போய் அங்கே போயிட்டு ஃபோன் பண்ண அப்படின்னு இருக்காங்க மேடம். போய் ஃபோன் பண்ணுவோம் கிளம்பிட்டு. அதுக்கு முன்னாடி மொதல் சீட் பெல்ட் போடுவோம். ஒரே மொபைல் இருக்கிறதுல கொஞ்சம் கவலையாக கஷ்டமாகவும் இருக்குது சில வேலையெல்லாம் செய்யறதுக்கு. போக போக சரியாயிடும். லொக்கேஷன் தான் அனுப்பியிருக்காங்க மேடம். எனக்கு அந்த இடம் தெரியவே லொக்கேஷனுக்கு ஒன்றும் யூஸ் இல்லை. சரி போகலாமா? ரோட்டில் போயின்னு இருக்கிறோம். இது வந்து 80ஆம் நம்பர் ரோடுன்னுவாங்க குவைத்தில். இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனால் சிட்டிக்கு போவோம், குவைத் சிட்டிக்கு போகிறது. இது வந்து ஸ்பீடு வந்து 120 போகலாம். ஆனால் நம்ம 100, 100, 105 இதெல்லாம் போகிறது தான் நம்மளுக்கு பெட்ரு. ஏன்னா எங்கே கேமரா இருக்குன்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கு வந்து பணம் இருக்குது, கேமரா ஃபோட்டோ பிடிச்சாலும் ஒரு கவலையும் இல்லை. ஆனால் நம்மள மாரி டிரைவருங்க வேலை வரவங்களுக்கு கஷ்டம் தானே. கேமரா ஃபோட்டோ பிடிச்சிச்சின்னா ஃபைன் தான். கொஞ்சம் இந்த ரோட்டில் வரும்போது கொஞ்சம் உஷாராக தான் வரணும். ஏன்னா 4-5 கேமரா இருக்குது. கிட்ட வந்தாச்சு. இது ஸ்ட்ரைட்டாக போனால் அவென்யூஸ்னு ஒரு பெரிய ஷாப்பிங் மால் ஒன்று இருக்குது. அதுதான் இங்கே இருக்கிறதுலே பெரிய மால்னு நினைக்கிறேன் குவைத்தில். இதுக்கு மேலே பெருசாக 360ன்னு ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன், தெரியல. நம்ம போன இடத்த வச்சு தான் நம்ம சொல்ல முடியும் எது எது எங்கே எங்கே இருக்குதுன்னு. அப்படியே மெயின்டைன் பண்ணி போக வேண்டியது தான். இந்த ரோடு பாருங்கள், எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிற ரோடு பல பலன்னு இருக்குதுன்னு நினைப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மெயினில் இருக்கிற ரோடு தான் அப்படி பல பலன்னு இருக்கும். இதேமாரி உள்ள சந்து பூந்தல் இருக்கிறதுலாம் இதோட நம்ம ஊரோட மோசமாக இருக்கும். ஆனால் வெளிநாட்டில் உனக்குன்னா 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போவ, ரோடு பல பலன்னு இருக்கும் அப்படின்னாங்க. எங்கே பல பலன்னு இருக்குது? குண்டும் குழியுமாக தான் இருக்குது. கார் நிறுத்த வர இடம் இல்லை. நம்ம அது தெரியுதுங்களா? எக்ஸிட்டி சென்டர், சர்வீஸ் சென்டர், இங்கே தான் நம்ம வரணும். ஆனால் கார் நிறுத்த தான் இடம் இல்லை. எங்கே நிறுத்துறதுன்னு தெரியல.
இங்கே நிறுத்தினா போலீஸ்காரன் வந்து என்ன ஃபோட்டோ பிடிச்சிருவானா. இங்கே இது ஒரு பிரச்சனை, தேவையில்லாத இடத்துல கார் பார்க்கிங் பண்ணால் போலீஸ் ஃபைன் வர போட்டுருவானுங்க. அதுவும் வேறு பிரச்சனை. எல்லாத்தையும் அனுசரித்து தான் இருக்கணுங்க. காய்ஸ் வந்து மாற்றி ஆச்சு. அது ரிப்பேராக இருக்குன்னு பார்த்தேன், பார்த்தா ரிப்பேர் இல்லை, ஓஸ் மட்டும் வாங்கின சொல்லியிருக்காங்க. ஓஸ் எப்படின்னா எப்படி சொல்கிறது, அந்த மிஷினில் ஃபிட் பண்ணி துணி அயன் பண்ணுறது. இருங்க காட்டுறேன் அது எப்படி இருக்குன்னு. இருக்குது பார்த்தீங்களா? இதுதான். இதில் வந்து ஹீட்டாக தண்ணி அண்டு ஒரு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இதை வச்சு துணியில் எப்படி வச்சுட்டா துணி அப்படியே அயனிங் பண்ண மாதிரி ஆகிடும். இந்த ஓஸ் மட்டும் தான் வாங்க வந்திருக்கேன். அந்த இதுக்கே அந்த மிஷினே குத்து அனுப்பியிருக்காங்க மேடம். எவ்வளோன்னா இந்த ஊர் காசுக்கு 3 தினாரு, நம்ம ஊர் காசு எவ்வளோன்னு எக்ஸாக்டாக சொல்லணுன்னா 3 இன்ட்டு இன்றைக்கி ரேட்டு 274 ரூபா போகுது ஒரு தினாருக்கு. எவ்வளோன்னு சரியாக தெரியல. இந்த ஊர் காசுக்கு 3 தினாரு. நான் வீடியோ எடிட் பண்ணும்போது அது எவ்வளோன்னு இது பண்ணி போடுறேன் ஸ்க்ரீனில். அப்புறம் நான் வீட்டுக்கு போக வேண்டியது தான். சரியான வெயில் காய்ஸ், வெயில் தான் நல்லா வெளுத்து வாங்குது. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்குன்னா வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன சாப்பாடு என்ன எடுத்துன்னு வராங்கன்னு தெரியல. வேலை ஒரு பக்கம் டென்ஷனாக, சாப்பிட என்ன சாப்பாடு வருமோ அப்படின்னு தெரியாமல் இருக்கிறேன். நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி கிடைச்சாலும் பரவாயில்ல, இவங்க எங்கே உப்பும் இருக்காது, காரமும் இருக்காது, ஏதோ சாப்பாடுன்னு ஒன்று தருவாங்க. அதை வச்சுன்னு எதனா மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியது தான். வேறு வழி என்ன இருக்குது? இப்போ இங்கே 3 மணினா நம்ம ஊர் டைமுக்கு மணி 5:30 மணி ஆகும். சரி காய்ஸ், திரும்ப எதனா வேலை வருதான்னு பார்த்துட்டு போய் இந்த வாங்கின அந்த பொருளை எடுத்துன்னு போய் மேடத்திட்ட கொடுத்துட்டு வரேன். நல்லபடியாக சாப்பாடு வந்துடுச்சு. சாப்பாடு பூசணிக்காய் பொரியல், சிக்கனு, இதுதான் என்னன்னு சொல்ல தெரியல. குழம்பு மாதிரியே இருக்கிற குழம்பு. இதை அடிச்சு தான் சாப்பிட்ணும். என்ன பண்ணுறது? சரி ஓகே பாய். சாப்பிட்டு அப்புறமா வரேன் வீடியோவுக்கு. என்னடா மூஞ்சி இப்படி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஒரு சின்ன பஞ்சாயத்து பெட்ரோல் பங்க்கில். சரி பெட்ரோல் பங்கில் ரேட்டு கம்மியாக இருக்குது, நம்ம ஊருக்கு எந்த ஊருக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு அங்கே ஒரு வீடியோ எடுத்துன்னு இருந்தேன். அந்த இதில் பெட்ரோல் பங்கில் வேலை செய்கிறவன் வந்து வீடியோ டிலீட் பண்ணு டிலீட் பண்ணேன்னா, சரி நான் டிலீட் பண்ணுறேன் அப்படின்ட்டு அங்கே எடுத்த வீடியோ மட்டும் டிலீட் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே எங்கள் வீட்டிலேருந்து அங்கே போகிற வழியில் எடுத்த வீடியோலாம் அப்படியே வச்சுன்னு இருந்தேன். இல்லை இல்லை எல்லா வீடியோவும் டிலீட் பண்ணு, இல்லை நான் போய் உனக்கு அவனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு செம கடுப்பு ஏற்றி விட்டான்.
என்னடா உனக்கு பிரச்சனை, நான் இங்கே எடுத்த வீடியோ தானே டிலீட் பண்ணிட்டேன், எல்லா வீடியோ எதுக்குடா டிலீட் பண்ணுறேன் சொல்கிறேன்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை நீ டிலீட் பண்ணு, இல்லை நான் போய் இது பண்ணுவேன், நான் சொல்லுவேன் நான் சொல்லுவேன்னா. என்னடா உன் கூட பஞ்சாயத்தே போயிடுச்சு, சரி டேங்கு ஃபுல் பண்ணுறேன்ட்டு அந்த வீடியோ டிலீட் பண்ணிட்டேன். டிலீட் பண்ண கொடுமைக்கு என்ன பண்ணி வச்சுருக்கான் பாருங்கள். தலைவன் என்ன பண்ணிட்டான்னா பாதிக்கு பாதி பெட்ரோலை கீழே விட்டான். செம தலைவலி. ஏன்டா அழகாக நான் எதுவுமே பேசலைங்க. அங்கே இருக்கிற பெட்ரோலு அந்த ரேட்டு அதை மட்டும்தாங்க எடுத்தேன். ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ தான் எடுத்திருப்பேன். அதுக்கு மொத்த வீடியோவும் என் வீட்டிலேருந்து நான் அது வரைக்கும் எடுத்து எல்லா வீடியோவும் டிலீட் பண்ண வச்சிட்டான். பைத்தியக்காரன் நாய் மாதிரி கத்தி. இங்கே தான் புதுசாக ரூல்ஸு போட்டுக்கிறாங்களா, பர்மிஷன் இல்லாமல் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு. அது நம்ம தெரியாமல் அப்படி இப்படின்னு எடுத்துக்கலாம், அதை வச்சு தான் எடுத்தேன். அவன் எடுத்ததும் பிரச்சனை இல்லை, அவன் எப்படி இப்போ இது வச்சுட்டு போனான்னு தெரியல. டேங்க்கு ஃபுல்லாகி ஃபுல்லாக பாதி இது வெளியே வந்துச்சு, கீழே ஊற்றிடுச்சு. அதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. நம்ம காசு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏடிஎம் கார்டு இருக்குது, ஓனர் கார்டு தான். மொத்த டேங்க்கு ஃபுல் பண்ணதுக்கு 1671 ரூபா இருக்குது. 71 லிட்ரு, 71 லிட்ரு 1671 ரூபா. அப்போ ஒரு லிட்ரு வந்து 23 ரூபா வருது இந்த ஊர் காசுக்கு. சரி, நம்ம ஊர் காசுக்கு 23 ரூபா ஒரு லிட்ரு, இந்த ஊர் காசுக்கு 80 பைசா, 85 பைசா. அது வந்து பிலிப்ஸுன்னுவாங்க இங்கே. என்ன பண்ணுறது, 1600 ரூபாயில் ஒரு டேங்க்கு ஃபுல் பண்ணியாச்சு ஒரு காருக்கு 71 லிட்ரு. நம்ம ஊரில் ஃபுல் பண்ண முடியுமா இந்த ரேட்டுக்கு? கண்டிப்பாக முடியாது. சரி காசு, இன்றைக்கி ஒர்க்கு முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் எங்கேயும் போக மாட்டாங்க, டைம் ஆகிடுச்சு. ஏன்னா மணி 7 மணி ஆகிடுச்சு. சரி, நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். அவன் அந்த ஆள் பேசுனதே எனக்கு ஒரு மாதிரியாகிடுச்சு, உண்மையிலே ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. வந்து லபா லபான்னு கத்திட்டான், மொத்த வீடியோவும் டிலீட் பண்ண வச்சுட்டான். அதாலே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு மனசு. என்ன பண்ணுறது, இப்படியும் இருக்கிறானுங்க. எனக்குன்னா வண்டி எதனா ஃபயர் ஆகிடுமான்னு தெரியல. ஆனால் 4 மணிலேருந்து டிரைவிங் பண்ணினே இருக்கிறேன். டைம் இப்போ இங்கே வந்து 7 மணி. 3 மணி நேரமாக வெளியே சுற்றினே இருக்கிறேன். இன்ஜின் ஆஃப் பண்ணல, சைலன்சர் சூடாக இருக்கும், டிஸ்க்கு ஃபுல்லும் சூடாக இருக்கும். டக்குன்னு இங்கே வந்து பவர்ஃபுல்லான பெட்ரோலு டிஸ்கில் பட்டு எதனா ஃபயர் கீர் ஆயிடுச்சுன்னா இது வேறு வம்பு அப்படின்னு நினச்சின்னா அதுதான் கொஞ்சம் பயமாயிடுச்சு. நல்ல வேளை அப்படிலாம் எதுவும் ஆகலை. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக தான் டென்ஷனாக தான் இருக்குது. சரி காசு, இதுமாரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் போக போக தான் வரும். இப்போ தான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Okay, bye, thank you.